உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் ஆணி பிரம்மோற்சவ விழா இன்றுடன் நிறைவு பெறுவதை முன்னிட்டு ஐயங்குளத்தில் அண்ணாமலையார் தீர்த்தவாரி வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஐயங்குளத்தில் அண்ணாமலையார் திரிசூலத்தை சிவாச்சாரியார்கள் மூன்று முறை மூழ்கி எடுத்து அபிஷேக பொருட்களால் சூலத்திற்கு அபிஷேகம் செய்து தீபாராதனை நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் அமைந்துள்ள சங்கர நாராயண சுவாமி ஆலயத்தில் ஆடி தபசு ஆறாம் திருநாளை முன்னிட்டு கோமதி அம்மன் யோகாசனம் அர்த்தமார்த்த பூஜை அலங்காரத்தில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவிலில் நடைபெற்ற மகா தீபாராதனையில் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை முத்துமாரியம்மன் கோவிலில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு அம்மன் கெஜலட்சுமி அலங்காரத்தில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் சிறப்பு அலங்காரத்துடன் எழுந்தருளி அம்மனை பக்தர்கள் கண் குளிர தரிசித்து வழிபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே பிரசித்தி பெற்ற குரங்கணி முத்துமாலை அம்மன் கோவில் ஆணி பெருந்திருவிழாவில் மாவிளக்கு ஏற்றி பக்தர்கள் வழிபாடு செய்தனர். மரக்கட்டைகளால் செய்யப்பட்ட கை கால்கள் ஆகியவற்றை பக்தர்கள் நேர்த்திக்கடனாக செலுத்தினர். விழாவை முன்னிட்டு பிஸ்கட்டால் உருவாக்கப்பட்ட விநாயகர் உருவம் பக்தர்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் புகழ்பெற்ற அருள்மிகு காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் விமர்சையாக நடைபெற்று வரும் மாங்கனி திருவிழாவில் அம்மையாருக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து இறைவனிடம் மாங்கனி வேண்டி பெற்றிடும் காட்சியில் அம்மையார் மஞ்சள் காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் ஸ்ரீ வடக்கு வாசல் செல்லியம்மன் கோவில் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவில் ஆறாம் திருநாள் திருவிழாவை முன்னிட்டு ஐயாயிரத்தி எட்டு பெண்கள் கோவிலை சுற்றிலும் அமர்ந்து திருவிளக்கு ஏற்றி மந்திரங்கள் சொல்லி வழிபட்டனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஆனிவார ஆஸ்தான தினமான நேற்று திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சம்பிரதாய முறைப்படி புது வரவு செலவு கணக்கு துவக்கப்பட்டது. இதை முன்னிட்டு ஏழுமலையானுக்கு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டன. பின்னர் தேவஸ்தான அதிகாரிகள் கடந்த ஒரு ஆண்டு வரவு செலவு கணக்கை ஏழுமலையான் முன் படித்து சமர்ப்பித்ததைத் தொடர்ந்து புதிய வரவு செலவு கணக்கு துவங்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் நம் புனித ஆலய நானூற்றி இருபத்தைந்தாம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற கொடியேற்றத்தில் திரளான கிறிஸ்தவர்கள் பங்கு கொண்டனர். பத்து நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் வரும் இருபத்தி நான்காம் தேதி சப்பர பவனி நடைபெறவுள்ளது. திருச்சி மாநகரில் பிரசித்தி பெற்ற புனித சந்தியாகப்பர் ஆலய நாற்பத்தி எட்டாம் ஆண்டு திருவிழா வெகு விமர்சையாக கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருச்சி மறைமாவட்ட பொருளாளர் ஜேம்ஸ் செல்வநாதன் மற்றும் பங்குத்தந்தை ஆரோக்கிய அமல்ராஜ் ஆகியோர் திருக்கொடியை அர்ச்சித்து வானவேடிக்கைகள் முழங்கிட கொடியை ஏற்றி விழாவை துவக்கி வைத்தனர்.
கூடிய பத்து நாட்களும் இந்த விழா சிறப்பான முறையில் முறையில் அமையவும் வருகின்ற ஒவ்வொரு பக்தரும் இறை.